ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? Weight loss series day 15. எப்படிங்க நீங்கள் பிரியாணி சாப்பிட்றீங்க, கேக் சாப்பிட்றீங்க, வெயிட் லாஸும் பண்ணுறீங்க, நாங்கள் சாப்பிடாம இருந்தால் கூட எங்களால் வெயிட் லாஸே பண்ண முடியலை, உங்களால் எப்படி முடியுதுன்னு நீங்கள் கேட்குறீங்க. அது கரெக்டு தான். சாப்பிடாம இருந்தால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணவே முடியாதுங்க. உங்கள் உடம்புக்கு பிரச்சனையை நீங்கள் இழுத்துக்கிறீங்க. எவ்வளவு சாப்பிட்றோம் அப்படின்றதெல்லாம் முக்கியம் இல்லை, எந்த மாதிரி ஃபுட் எடுத்து எப்படி ஹெல்த்தியாக சாப்பிட்றோம் தாங்க நம்ம லைஃப்பில் இம்பார்ட்டன்ட்டு. நீங்கள் வந்து எல்லா ஃபுட்டுமே சாப்பிடுவீங்க, ஆனால் அதை கரெக்டாக பேலன்ஸாக சாப்பிட்றதுல அதனால தான் நம்மளுக்கு வெயிட் கெயின் ஆகுறது. நம்ம இனிமேல் பேலன்ஸாக சாப்பிட்டு ஹாப்பியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். ஓகேவா? மார்னிங் எந்திரிச்ச உடனே ஓவர் நைட் சோக் பண்ண ஜீரா வாட்டர் எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஏதாவது ஒரு டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டீடாக்ஸ் ஜூஸ் எடுத்துக்கும் போது உங்களுக்கு காஃபி டீ கிரேவிங்ஸ் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தவங்களாம் எப்படின்னா ஒரு நாளைக்கு 5 காப்பி டீ 10 காப்பி அந்த மாதிரி குடிப்பாங்க. அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஜூஸ் எடுக்கும்போது கிரேவிங்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாகும். இது நம்ம ரொம்ப ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரோட்டீன், ஃபைபர், காஃப் இது மூணு நிறைஞ்சிருக்க மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஆஃப்டர்நூன், டின்னர் எல்லாமே இந்த மாதிரி எடுத்துக்கும் போது பேலன்ஸ்டாக இருக்கும்போது வெயிட் லாஸ் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம உடம்பும் நல்லாவே ஹெல்த்தாகவே இருக்கும். நான் இன்றைக்கி வந்து முளை கட்டின பச்சை பயிறு, கொஞ்சோண்டு ரவை உப்புமா, கோவா எடுத்து என்னுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சூப்பராக முடிச்சேன். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து ப்ரான் பிரியாணி வீட்டிலே பண்ணியிருந்ததா எப்பயும் போல் ஒரு அளவு வச்சு நான் எடுத்துக்கிட்டேன். ரைஸ் வந்து கம்மியாக எடுத்துக்கிட்டு ஸ்பீசஸ் வந்து நிறையா எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபுல் பாயில்டு எக் எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒரு வந்து ஒயிட் எக் மட்டும் எடுத்துக்கிட்டு என்னுடைய ப்ரோட்டீனையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அப்புறம் ஃபைபருக்காக ஒரு பவுல் மகுர குக்கும்பர் எடுத்துக்கிட்டேங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் நான் வந்து இன்றைக்கி என்னுடைய லஞ்சையும் முடிச்சிட்டேன். இது வெயிட் லாஸில் இருக்க மாதிரி ஃபீலே இல்லை. ஈவினிங் டைமில் காஃபி டீ குடிக்கிறவங்க குடிங்க, கண்டிப்பாக குடிங்க. ஆனால் சுகர் மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி எனக்கு காஃபி குடிக்கணும் கிரேவிங்ஸ் இருந்துச்சு. ஸோ நான் வந்து நாட்டு சக்கரை கொஞ்சோண்டாக போட்டுட்டு காஃபி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம வெயிட் லாஸில் இருக்கோன்னு ஃபீலே வராது. நம்ம வயிறு ஃபுல்லாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து கிரேவிங்ஸ் எதுவுமே சாப்பிடாது. நம்ம பேலன்ஸாக சாப்பிடும்போது நம்ம வயிறு வந்து எப்போவுமே ஃபுல்லாக தான் இருக்கும். அந்தந்த டைமுக்கு சாப்பிட்டா போதும், கிரேவிங்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாயிடும். கிரேவிங்ஸ் கம்மியாயிட்டாலே நம்ம வந்து சீக்கிரமாக வெயிட் லாஸ் பண்ணிடலாம். ஈவினிங் டைமில் கொஞ்சம் நேரம் வாக் பண்ணுங்கள், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மைண்டும் நல்லா ரிலாக்ஸேஷனாக இருக்கும். வீட்டுக்குள்ளே இருந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உங்களுக்காகன்னு கொஞ்சம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நீங்களும் ஹாப்பியாக இருக்கலாம், உங்கள் ஹெல்த்தும் ஹாப்பியாக இருக்கும், வெயிட் லாஸ்க்கும் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து என் பொண்ணோட பர்த்டேங்க. ஸோ நான் வந்து ரசகுல்லா தான் பண்ணியிருந்தேன். நீங்கள் எவ்வளோ தான் கேக் வெட்டி எவ்வளோ ஸ்பெஷலாக எவ்வளோ கிராண்டாக செலிப்ரேட் பண்ணாலுமே உங்கள் கையால் உங்கள் குழந்தைக்குன்னு ஒரு ஸ்வீட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுதாங்க இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸு. நம்மளும் ஹாப்பியாக இருப்போம், நம்ம குழந்தைங்களும் அவங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்டுன்னு சொல்லி ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. என் பொண்ணுக்கு ரசகுல்லானா ரொம்பவே பிடிக்கும். ஸோ நான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா சாஃப்டாக சூப்பராக ரசகுல்லா பண்ணியிருந்தேன். அவள் ஹாப்பியாக சாப்பிட்டா, அதை பார்த்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேங்க. நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் டயட்டில் இருக்கனால கேக்லாம் வாங்கலை, வீட்டிலே செஞ்ச ப்ரௌனி வச்சு தான் நாங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம். இது எனக்கு என் ஒரு அக்கா தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க. கேக் உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எனக்கு மோஸ்ட்லி ப்ரௌனி வந்து ரொம்பவே பிடிக்கும். ஸோ நான் ஒரு பீஸ் ப்ரௌனி எடுத்து என்னுடைய நைட் டின்னரை நான் இதோடய முடிச்சுக்கிட்டேன். எனக்கு இதுவே நல்ல ஃபில்லிங்காக இருந்துச்சு. இந்த மாதிரி ஹாப்பியாக வெயிட் லாஸ் பண்ணலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.